ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் 1.
ஓம் கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம்
என்ற வரிகள் பூஜை அறையிலிருந்து மெல்லிய ஒலியில் ஒலித்திட மங்களகரமான பெண்மணி ஒருவர் தீபம் ஏற்றி கண்ணில் ஒற்றிக்கொண்டவர் தனது உச்சி வகிட்டிலும் மாங்கல்யத்திலும் குங்குமத்தினை எடுத்து வைத்த பிறகே பூஜை அறையினை விட்டு வெளியே வந்தார். அவர் பார்வதி, அக்குடும்பத்தின் பொறுப்பான குடும்ப தலைவி. காலையில் ஜாக்கிங்கை முடித்துவிட்டு அப்போதுதான் உள்நுழைந்தார் சிவநாதன், அக்குடும்பத் தலைவர், பார்வதியின் கணவர். மிகவும் சாந்தமானவர் வீட்டில் இருக்கும் வரை மட்டும். வீட்டை விட்டு வெளியே சென்றால் காவலர்கள் அனைவரும் அவருக்கு சல்யூட் அடிப்பார்கள். ஆம், அவர் ஒரு கமிஷனர். ஆனால் வீட்டில் இருக்கும்போது அவரை காவலர் என அடித்து கூறினாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். முகம் அத்தனை சாந்தமாய் இருக்கும். வீட்டிற்குள் நுழைந்தவரை மலர்ச்சியான புன்னகையுடன் ஏறிட்ட மனையாளை இதழ் பிரித்த புன்னகையுடன் பார்த்த சிவநாதன் அவரது கன்னத்தை தட்டிவிட்டு அறைக்குள் சென்று விட்டார், தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளும் பொருட்டு. அப்போது இளம் பெண்ணொருத்தி தலைக்கு குளித்துவிட்டு கொஞ்சம் தாமதமாக எழுந்ததால் தலையை சரியாக கூட துவட்டாது ஈரம் சொட்ட சொட்ட சமையலறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அந்நேரம் அங்கு வந்த பார்வதி ஈரத்தலையுடன் வேலை செய்து கொண்டிருப்பவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, தலையை துவட்டிட்டு வேலை பார்க்கலாம்ல என குரலில் அக்கறையுடன் கேட்டார். ஆனால் முகத்தில் அந்த அக்கறை சிறிதும் இருக்காது. ஏனோ அவளிடம் மட்டும் மற்றவர்களை காட்டிலும் கொஞ்சம் கண்டிப்புடனே நடந்து கொள்வார் பார்வதி. அது தெரிந்தாலும் அவரது அக்கறையும் பாசமும் அவரது செயலில் கண்டு அமைதியாகவே இருப்பாள். அவள் அமிழ்தினி, கதையின் நாயகி. இங்கேயே தங்கி வீட்டு வேலையினை பார்த்து கொண்டு அப்படியே படித்தும் கொண்டிருக்கிறாள். இவளை பற்றி போக போக பார்ப்போம். அமிழ்தினி மாநிறம்தான், இருந்தாலும் முகத்தில் பரு, கரும்புள்ளிகள், தழும்புகள் என எதுவும் இருக்காது.
பார்ப்பதற்கு புதிதாய் பூத்த மல்லிகை பூக்களைப் போல அம்சமாய் இருப்பாள். இடையை தாண்டிய முடி கூட அவளுக்கு தனி அழகுதான்.
அவளுக்கு தோள் வரை மட்டுமே கூந்தல் இருக்க வேண்டும் என ஆசை.
ஆனால் மனம் கவர்ந்தவனுக்காகவே முடியினை பார்த்து பார்த்து வளர்த்து வருகிறாள். அவளைப் போலவே அவளது கூந்தல் கூட மென்மையாக இருக்கும். காதில் சின்ன ஜிமிக்கி, கழுத்தில் மெலிதான சங்கிலி, கையில் மெல்லிய வளையல், அவ்வளவே அவளது அணிகலன்கள். பார்வதியின் குரலில் அவரை ஏறிட்டவள், அது நேரமாச்சுமா, அவசரமா குளிச்சுட்டு வந்தேன் என மென்மையாகவே கூறினாள். அதில் அவளை ஒரு பார்வை பார்த்தவர், சரி சரி, காஃபி போட்டனா அதை கொண்டு போய் முதல்ல சாரு கொடு, இல்லைன்னா குதிப்பான் என முதல் மகனை பற்றி பேசும் போதே அவரது குரல் கொஞ்சம் பின்வாங்கியது.
அதை உணர்ந்து உதடு வரை வந்த புன்னகையினை உள்ளுக்குள்ளேயே இழுத்து கொண்டாள் அமிழ்தினி.
சிவநாதன் பார்வதி தம்பதியினருக்கு 3 பிள்ளைகள். முதலாமானவன் Adhidevan, assistant commissioner of police. பணியில் சேர்ந்து 1.5 ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. நேர்மையானவன், தந்தையைப் போலவே கம்பீரமும் ஆண்மையும் நிறைந்த ஆண்மகன் அவன். வீட்டிலும் சரி அலுவலகத்திலும் சரி அதிகம் பேசிட மாட்டான். ஆனால் அவனது ஒற்றை அழுத்தமான பார்வை எதிரில் இருப்பவர்களுக்கு பேசவே நாயழாது. திறமையானவன். படிப்பிலும் சரி நடத்தையிலும் சரி அவனுக்கு நிகர் அவனே. குடும்பத்தில் எத்தகைய முடிவினை எடுப்பதாக இருந்தாலும் அவனை கேட்டுத்தான் எடுப்பர். அதற்காக குடும்பத்தில் உள்ளவர்களை அவனது இஷ்டத்திற்கு ஆட்டி வைப்பவன் அவனல்ல. அவர்களது கருத்திற்கும் மதிப்பு தந்து அதில் இவனது கருத்தையும் சேர்த்தே முன்வைப்பான். அதனை மறுக்க முடியாத அளவு இருந்து விடுவதால் அவனை எதிர்த்து யாரும் பேச மாட்டார்கள். அனைவரது நன்மதிப்பையும் பெற்றவன் இவன். வசீகரமானவன். சிரித்தால் போதும் விழுந்து விடலாம். ஆனால் சிரிப்பிற்கு பஞ்சமே. அடிக்கடி அவனது கண்கள் மட்டும் சிரித்து கொள்ளும். சிறு வயதில் இருந்து தந்தையிடமே செல்லம் கொஞ்சியதால் அவரைப் போலவே போலீஸ் துறையில் சேருவதை தனது லட்சியமாய்க் கொண்டு அதில் வெற்றியும் பெற்றவன். ஆதிதேவனிற்கு அடுத்து விஷ்ணுதேவன். தமையனைப் போல கட்டுப்பாடோடெல்லாம் இருக்க மாட்டான் இவன். ஐடி நிறுவனத்தில் தற்போதுதான் வேலைக்கு சென்று சேர்ந்துள்ளான். பழகுவதற்கு இலகுவானவன். ஆனால் அவன் விருப்பப்பட்டால் மட்டுமே அவனிடம் பேச முடியும். இல்லை என்றால் சட்டென முகத்தில் அடித்தாற் போன்று பேசிவிடுவான். ஆதிதேவன் கூட ஒற்றை வார்த்தை பேசினாலும் நறுக்கு தெரித்தாற் போன்று பேசுவானே தவிர
யாரையும் அவ்வளவு எளிதில் காயப்படுத்திட மாட்டான். குடும்பம் வரையில் மட்டுமே அவனது குணாதிசயம் இப்படி. ஆனால் விஷ்ணுதேவன் எங்கு இருந்தாலும் சரி, அவனுக்கு விருப்பம் இல்லையா யார் என்றெல்லாம் பார்க்க மாட்டான். வார்த்தைகளை விட்டு விடுவான். இவன் கவனமாய் பேசுவது யாரிடம் எனில் தாய் தந்தையிடத்தில் மட்டுமே. தமையனிடத்தில் இவனே பேசுவதற்கு அஞ்சுவான். ஏனெனில் வார்த்தைகளை எங்கு எவ்வாறு உபயோகிக்கின்றோம் என்பதில் கவனம் கொள்பவன் ஆதிதேவன். வார்த்தைகளை யோசிக்காது பட்டென உபயோகிப்பவன் விஷ்ணுதேவன் என்பதால் பல முறை ஆதிதேவனே தம்பியை அழைத்து கண்டித்திருக்கிறான். அதனால் தமையன் என்றால் தானாய் ஒரு பயம் வந்து ஒட்டிக்கொள்ளும் விஷ்ணுதேவனிடம். அவனுக்கு அடுத்ததாய் அரண்யா கல்லூரி 2ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறாள். தமையன்கள் என்றாலே இவளுக்கு அலர்ஜி. எப்போதும் இறுக்கமாய் இருப்பவர்களை பார்த்தாலே இவளுக்கு கடுப்பாக இருக்கும். ஆதிதேவனாவது சிறு வயதில் தங்கையிடம் விளையாண்டுள்ளான். அவனும் கொஞ்சம் பெரியவனாயானதும் தந்தையை பின்பற்றி எந்நேரமும் காவல்துறையில் சேர்வதற்காக படித்து கொண்டிருக்கவும் ஒதுக்கம் வந்துவிட்டது தங்கையிடத்தில் இயல்பாகவே. ஆனால் விஷ்ணுதேவன் எந்நேரமும் அவளை அழ வைத்தே சிரித்து கொண்டிருப்பான். அவள் அழும்போதெல்லாம் அவன் வாய்விட்டு சிரிப்பானே ஒரு சிரிப்பு. அரண்யாவிற்கு காலனே தன் கண் முன் கங்கணம் கட்டிக்கொண்டு சிரிப்பது போல இருக்கும். அதனாலேயே அவனை கண்டாலே இவள் ஒதுங்கிக் கொள்வாள். அவனும் அதனை பெரியதாய் அலட்டிக் கொள்ள மாட்டான். இவர்கள் வீட்டில் வேலை புரிந்து கொண்டிருந்த ராதிகா என்ற பெண்மணியின் மகள்தான் அமிழ்தினி. தாய் தந்தை அற்றவளை அரவணைத்து கொண்டது சிவநாதன் குடும்பம். தற்போது காஃபியினை எடுத்துக்கொண்டு ஆதிதேவனது அறைக்குத்தான் சென்று கொண்டிருக்கிறாள் அமிழ்தினி. அவனுக்கு நேரத்திற்கு அனைத்தும் சரியாக நடந்திட வேண்டும். இரவு எந்நேரம் படுத்தாலும் சரி, காலையில் 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து யோகா செய்ய ஆரம்பித்து விடுவான். யோகா செய்ததும் தியானம் செய்ய வேண்டும் அவனுக்கு. அப்போதுதான் அவனது மனமும் சரி உடலும் சரி அவனது கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். ஸ்டேஷனில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சமும் அலட்டிக்கொள்ளாது எளிதாய் தீர்த்து வைப்பவனுக்கு பேருதவியாய் இருப்பது தியானமே ஆகும். அப்போதுதான் அவனால் சரியாக சிந்திக்கவும் செயல்படவும் முடியும். தியானம் முடிந்ததும் அவனுக்கு காஃபி வேண்டும். அதுவும் அவனுக்கு விரும்பிய பதம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒற்றை பார்வை போதும், அதில் வேண்டாம் என்று இருக்கும். அதனை உணர்ந்து காஃபியினை கொண்டு போய்விட வேண்டும் அவனுக்கு.
அதுவும் பார்வதி கொண்டு செல்லும் நேரமெல்லாம் தியானத்தில் இருப்பான். அவனுக்காக காத்திருந்து கரத்தில் கொடுத்தாலும் ஆறிவிட்ட காரணத்தினால் வேண்டாம் என மறுத்து விடுவான். அவரும் எத்தனை முறைதான் அவனுக்காக மாடியேற முடியும் மூட்டு வலியினை வைத்துக்கொண்டு? அன்னை கஷ்டப்படுவதை எண்ணி காஃபியே வேண்டாம் என்று மறுத்துவிட்டான். ஆனால் தாய் உள்ளம் மனம் கேட்காது அமிழ்தினியைத்தான் பிள்ளைகள் மூவருக்கும் காஃபியினை கொடுக்கச் சொல்வார். அதுவும் முதலில் ஆதிதேவனுக்குத்தான் கொடுத்திட வேண்டும் என்ற மறைமுக கட்டளை வேறு. அவர் கூற்றுப்படி மெதுவாய் மாடியேறியவள் சத்தம் வராது தேவனின் அறைக்குள் நுழைந்தாள். ஏனெனில் அவன் தியானத்தில் இருக்கும்போது யாரேனும் தொந்தரவு செய்தால் பிடிக்காது. அதனாலேயே ஓசை வராது காஃபியினை மேஜை மீது வைத்துவிட்டு பால்கனியில் முதுகு காட்டி அமர்ந்திருந்தவனை ஓர் பார்வை பார்த்தாள். அதன் பின்னர் விஷ்ணுதேவனிற்கும் அரண்யாவிற்கும் காஃபியினை கொடுத்துவிட்டு வந்தவள் தலையினை துவட்டிவிட்டு முடியினை விரித்து விடாது பின்னிக் கொண்டாள். முடியினை அவிழ்த்து விட்டிருந்தால் பார்வதிக்கு சுத்தமாய் பிடிக்காது. அவருக்கு கூட அவளது கூந்தலை காண்கையில் தனக்குள்ளே மெச்சிக்கொள்வார். அவருக்கு நீண்ட கூந்தல் தான் பிடிக்கும். அதை கூட அவளிடம் கூறியதில்லை அவர். அரண்யா எப்போதும் தோள் வரைதான் வெட்டி கொள்வாள். அதுவே அவருக்கு சற்று குறையாக இருக்கும். அறையை விட்டு வெளிவந்தவள் அங்கு அனைவரும் உணவு உண்ண மேஜையில் அமர்ந்திருப்பதை பார்த்துவிட்டு தாமதமாகிவிட்டதோ என்ற பதட்டத்தில் அவசரமாய் இட்லிகளை அனைவரது தட்டிலும் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். அவளது செயலில் ஆதிதேவன் விழிகளை உயர்த்தி சற்று அழுத்தமாய் பெண்ணவளை பார்க்க, அப்பார்வையில் அவசரம் எதற்கு, மெதுவாகவே செய் என்கின்ற பொருள் பொதிந்திருப்பதை உணர்ந்த அமிழ்தினி அதன் பின் மெதுவாகவே பரிமாறினாள். அங்கு வந்த பார்வதி அமிழ்தினியிடம், உனக்கும் காலேஜுக்கு டைம் ஆகுது பாரு, நீயும் சாப்பிடு என்றதும் மெதுவாய் நகர்ந்தவள் சமையலறைக்குள் சென்று தட்டில் இட்லியையும் சாம்பாரினையும் ஊற்றிக்கொண்டு அங்கேயே இருந்த இருக்கையினை இழுத்து போட்டு சாப்பிடத் தொடங்கினாள். அவள் அனைவருடன் உணவு மேஜையில் எல்லாம் அமர்ந்து உண்டது இல்லை. ஆரம்பத்தில் சமையலறைக்குள் தரையில் அமர்ந்துதான் உண்பாள். ஒரு சமயம் இதனை பார்த்த சிவநாதன் அவளுக்கென்று ஒரு இருக்கையை அங்கு போட்டு இனி இதில்தான் அமர்ந்து உண்ண வேண்டும் என கூறிவிட்டார். அவளது அறை கூட சமையலறையின் பக்கத்தில்தான் இருக்கிறது. அங்கு அவளுக்கென்று சிறு படுக்கையும் துணிமணிகளை வைத்துக்கொள்ள ஒரு இடமும் உள்ளது. அவள் அவளது துணிமணிகளை நீட்டாக வைத்திருப்பாள். அவளுக்கு சுத்தமாக இருந்தால்தான் பிடிக்கும். சாப்பிட்டுவிட்டு அனைத்தையும் கழுவி வைத்தவள் அவசரமாய் சமையலறையை விட்டு வெளியேற அச்சமயம் அனைவரும் அவரவர் பணிகளுக்கு செல்லலாயினர். அறைக்குள் நுழைந்து கதவினை சாற்றும் இடைவெளியில் பார்வையை கூர்மையாக்கி வாசலை பார்த்திட்டாள்.
அந்நேரம் விஷ்ணுதேவனும் இவளை பார்த்து விட்டான். அடுத்த நொடி சட்டென கதவினை மூடியவள் அதன் மீதே சாய்ந்து கொண்டு நெஞ்சில் கை வைத்து இதழ் குவித்து ஊதிக்கொண்டாள். ஆதிதேவன் தயாராகி அவனது ஜீப்பில் ஏறப்போன சமயம் அவனது பக்கத்து வீட்டில் இருந்த ஓர் உருவம் அவனையே குரு குருவென பார்த்து கொண்டிருந்தது. தன்னையே துளைக்கும் பார்வையை உணர்ந்தவன் சிறிதும் கண்டு கொள்ளாது ஜீப்பில் ஏறி பறந்து விட்டான். ஒரு ஏக்க பெருமூச்சுடன் திரும்பியவளைக் கண்டு கையசைத்தான் விஷ்ணுதேவன். அதில் மனதில் இதம் பரவ பதிலுக்கு திரும்பி கையசைத்தவளிடம், என்ன பல்பா என கேட்டுவிட்டே அவனும் பைக்கில் ஏறி சென்று விட்டான். அதில் சட்டென முகம் கோபத்தில் சிவந்து விட்டது அவளுக்கு. அவள் ஹாசினி. அவள் பக்கத்து வீட்டு பெண்தான். ஆனால் அவர்கள் அனைவரும் சிவநாதனின் உறவு முறைகள். சிவநாதனுக்கு 2 நண்பர்கள் உள்ளனர். அவர்கள் கணேஷ் மற்றும் வெற்றி. சிறுவயதில் இருந்தே மூவரும் நெருக்கம். அதன் விளைவு மூவரது வீடுகளும் அருகருகேதான் உள்ளது. சிவநாதனுக்கு ஒரு தங்கை உள்ளார். அவர் ரேணுகா. கணேஷை காதலித்த ரேணுகா அதனை தானாக முன்வந்து கூறியது தமையனிடத்தில்தான். அதில் மகிழ்ச்சியடைந்த சிவநாதன் பெற்றோரையும் சம்மதிக்க வைத்து திருமணமும் நடத்தி வைத்தார். கணேஷ் சொந்தமாக IT company ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு 2 மகள்கள். மூத்தவள் ஹாசினி, இளையவள் யோகினி. இருவருமே பேரழகும் திறமையும் பெற்றவர்கள். ஹாசினிக்கு எப்போதும் ஆதிதேவனின் மீது ஒரு கண். அவனது கடைக்கண் பார்வை கூட தன் மீதுதான் விழ வேண்டும் என தவம் கிடப்பவள். ஆனால் அக்கடைக்கண் பார்வைதான் இப்போது வரை அவளுக்கு கிடைத்த பாடில்லை. அவளது பார்வையினை புரிந்து ஆதிதேவனும் நாகரிகமாய் தவிர்த்து கொண்டிருக்கின்றான். ஹாசினியும் அரண்யாவும் ஒரே கல்லூரி, ஒரே வகுப்பில் ஒன்றாக இன்ஜினியரிங் படிக்கின்றனர். இளையவள் யோகினி தற்போது 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறாள். மற்றொருவர் வெற்றி. அவரும் கமிஷனராக பணிபுரிபவர்தான். அவருக்கும் சிவநாதனுக்கும் ஒரே வருடத்தில் திருமணம் நடந்தது. வெற்றியின் மனைவி அமிர்தா. வெற்றி அமிர்தா தம்பதியினருக்கு 2 பிள்ளைகள். மூத்தவன் சாய்கரன். அவனும் ஆதிதேவனும் ஒன்றாக படித்து ஒன்றாக ட்ரைனிங்கையும் முடித்து ஒன்றாகவே பணியில் சேர்ந்தவர்கள். ஆம், சாய்கரனும் அசிஸ்டன்ட் கமிஷனராக பணிபுரிபவன்தான். ஆதிதேவன் சிரித்து பேசும் ஒரு நபர் இவன்தான். இருவரும் நண்பர்களாக இருந்தாலும் பார்ப்பதற்கு அண்ணன் தம்பி போல இருப்பர். ஒரே உயரம், ஒரே போல உடற்கட்டு என்றிருப்பதால்.
அவனுக்கு அடுத்து ஒரு பெண், சாய் சத்யா. இவள் முதுகலை முதல் வருடம் படித்து கொண்டிருக்கிறாள். அமைதியானவள். இவள் படிப்பது வேறு கல்லூரியில். அமிழ்தினி கல்லூரிக்கு தயாராகி பார்வதியிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பிவிட்டாள். அமிழ்தினி இளங்கலை மூன்றாம் வருடம் படித்து கொண்டிருக்கிறாள். இவளும் சாய் சத்யாவும் ஒரே கல்லூரியில்தான் படிக்கின்றனர். அமிழ்தினி இளங்கலை, சாய் சத்யா முதுகலை. இவர்கள் படிக்கும் வகுப்பு கட்டிடங்களும் தனித்தனியாக இருப்பதோடு மெயின் கேட்டும் தனித்தனியே. ஆதலால் இருவரும் கல்லூரியில் சந்தித்துக் கொள்வதே அரிது. கல்லூரிக்கு அமைதியே உருவாய் வந்த அமிழ்தினியை அவளது தோழி சித்ரா பிடித்து கொண்டாள். அமிழ், பாவண்டி ஹேமா, அந்த பையன் திரும்ப திரும்ப டார்ச்சர் பண்றான் போல, அழுதுட்டே இருக்காடி என வருத்தமாய் கூறிய தோழியை ஏறிட்ட அமிழ்தினியின் முகம் தற்போது இறுக்கத்தை தத்தெடுத்திருந்தது. தன் கரத்தில் வைத்திருந்த புத்தகத்தினை அவளிடம் கொடுத்துவிட்டு நேரே ஹேமாவை நோக்கிச் சென்றாள். தொடரும்.